மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை போல இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ பிஸி, பல பரபரப்புகள் அரசியல்ல. ஒரு பக்கம் விஜய் காஞ்சிபுரத்துல கிட்டத்தட்ட 56 நாட்கள் கழித்து மக்களை நேரடியா சந்திச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ttv dinakaran, annamalai அவங்களுடைய சந்திப்பு, அப்புறம் OPS அவரு சில விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. இப்படி இந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைய பரபரப்புகள். ஒவ்வொருத்தருமே இந்த 2026 டார்கெட் பண்ணி சில விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்க இந்த நவம்பர் 23ஆம் தேதி. இதுல குறிப்பா விஜயுடைய இந்த இரண்டாவது இன்னிங்ஸ் சில டார்கெட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அதற்கு ஒரு அடித்தளம் போட்டது போலதான் காஞ்சிபுரத்திலையும் பேசியிருக்காரு. அவர் பேசின விஷயங்கள் என்ன, எதை நோக்கி பயணிக்கிறாரு, இதை ஆளும் திமுக எப்படி பார்க்கறாங்க, ஒர்க் அவுட் ஆகுமா? இன்னொரு பக்கம் ADMK வை சுற்றி அந்த வழக்கமான அந்த அரசியல், செங்கோட்டையன் இப்படி எடப்பாடின்னு பொதுக்குழு கூட்டம் வேற அறிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன பிளான்லாம் வச்சிருக்காங்க, அவங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறுமா, நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்றைய Elangovan Explains ல விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கரூர் கற்றுத்தந்த பாடம் TVK 56 காஞ்சிபுரம் டு கோட்டை ரூட் போட்ட விஜய். கிட்டத்தட்ட ஒரு 56 நாட்களுக்கு பிறகு நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்களை நேரடியாக சந்திச்சிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. காஞ்சிபுரத்துல கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் கூட்ட நெரிசல் அந்த துயர சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்கடுத்து நேரடியாக பொதுமக்களை அவங்கள சந்தித்து பரப்புரை செய்யாம இருந்தாரு. பனையூரை தாண்டி வெளியில வரமாட்டீங்களா அப்படின்னா விமர்சனங்கள் இருந்தது. இந்த நிலையில கோர்ட்டுக்கெல்லாம் போயிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இப்ப சேலத்துல அடுத்த கட்டமாக நேரடியாக பொதுமக்களை பொது வெளியில சந்திக்கலாம், பரப்புரை செய்யலாம் அப்படின்னு அனுமதி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க டிசம்பர் 4ஆம் தேதிக்கு. ஒரு பக்கம் எல்லோருடைய கவனமும் அந்த பக்கம் திரும்பிட்டு இருந்த நேரத்துல எதிர்பாராத வண்ணம் காஞ்சிபுரத்துல நவம்பர் 23ஆம் தேதி நேற்றைக்கு ஒரு மெகா மீட்டிங்கை அரங்கேற்றியிருக்காங்க. ஒரு தனியார் கல்லூரியில தவெக பொதுமக்களை நேரடியா சந்திச்சிருக்காங்க. பெருந்திரளாக அவங்களுடைய நிர்வாகிகளும் பங்கெடுத்திருக்காங்க. இந்த முறை பார்த்தோம்னா பக்காவா QR கோடெல்லாம் கொடுத்து அது இருக்கிறவங்க மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டாங்க. அதிக அளவுல கூட்டம் திரளக்கூடாது, அந்த அரங்கத்துக்குள்ளார எவ்வளவு பேர் இருப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரணும் அப்படின்னு பக்காவா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. அதுல முக்கியமா பார்த்தோம்னா அவர் சொன்ன மாதிரியே அந்த டைம்க்கு சீக்கிரமா சென்னையில இருந்து கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டாரு. சுமார் 11 மணி அளவுல அரங்கத்துக்கு வந்துட்டாரு விஜய்ங்க. எல்லாமே கரூர் கற்றுத்தந்த பாடமா இருக்குமோ என்னவோ. ஏன்னா சிலர் குழந்தைகளோடு பெண்கள் கூட்டத்துக்குள்ளார வந்திருக்காங்க. ஆனா தவெகவுடைய பொதுச் செயலாளரான திரு ஆனந்த், இல்லைங்க குழந்தைகள்லாம் கூட்டு வரக்கூடாது, நம்ம ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்திருக்கோம், தலைவர் அதை விரும்பல, தயவு செய்து குழந்தைகளோடு வர வேணாம் அப்படின்னு அவங்கள அந்த மண்டபத்துடைய நுழைவாயில் அங்கேயே திருப்பி போய் விட்டுட்டாரு. சிலர் வந்திருந்த உறவினர்கள் கிட்ட குழந்தைகளை கொடுத்துட்டு சில பெண்கள் உள்ளேயும் வந்து ஆர்வத்தோடு இந்த கூட்டத்துல பங்கெடுத்துட்டாங்க. சரி, விஜய் அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்தது? வழக்கம் போலவே முன்னாள் முதலமைச்சர்களான மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், இன்னொரு பக்கம் திரு எம்ஜிஆர், இவங்கள கையில எடுத்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு சரியான ஆட்சியை எங்களால தான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க வழியில் வந்த அடுத்த கொள்கையாளர்கள் நாங்க தான் அப்படின்னு அடையாளப்படுத்தி பேசினாரு விஜய்ங்க. அப்புறம் வழக்கம் போலவே ஆளும் திமுக அட்டாக் பயங்கரமா இருந்ததுங்க. கொள்கையெல்லாம் பேசினாங்க, மக்கள் நம்பி வாக்களிச்சு அவங்கள ஆட்சியில அமர்த்தினாங்க. ஆனா எல்லாமே பொய் தாங்க, மக்கள் விரோத ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு தூக்கலான திமுக அட்டாக்குங்க. அப்புறம் முக்கியமா இந்த கூட்டத்துல வட்டார பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசினாருங்க. காஞ்சிபுரத்துல மக்கள் வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கின்ற ஜீவ நதியான பாலாறு, அதை சுரண்டி கொள்ளையடிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி கிட்டத்தட்ட 22,70,000 யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்காங்க. மேலிருந்து கீழ் வரை ஒரு கட்சியே சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விமர்சனத்துக்கு பதில் கொடுக்கிற மாதிரி இருந்தது. தற்குறிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் தற்குறிகள் கிடையாது, இவர்கள் தமிழக அரசியலில் ஆச்சரியக்குறி, மாற்றத்துக்கான அறிகுறி, லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்குங்க. குறிப்பா இதுல ஒண்ணு, சமீபத்துல அவங்க நடத்தின திமுக நடத்தின இளைஞரணி நடத்தின அறிவு திருவிழா, இல்ல இல்ல மன்னிக்கவும், அவதூறு திருவிழாவுல பேசின ஒரு எம்எல்ஏ நமக்கு ஆதரவா, தவெகவுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. இந்த ஆதரவு குரல்கள் எல்லா இடங்களிலும் இனிமேல் எதிரொலிக்கும் அப்படின்னு எதிர்கட்சிக்குள்ளார ஒரு ட்விஸ்ட் ஏற்படுத்துற மாதிரி தன்னுடைய பேச்சை பதிவு செஞ்சிருந்தாரு. சமீபத்துல 1000 விளக்கு எம்எல்ஏவான திரு எழிலன் அவரு தற்குறி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த விமர்சனத்தை ஒட்டி நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த வர்க்கத்தினர்கிட்ட, இளைஞர்கள்கிட்ட நேரடியாக போய் அவங்க கிட்ட உரையாடல் செய்யணும். அப்படி செய்யறப்ப எல்லோரையும் கொள்கை ரீதியாக நம்மளால வென்றெடுக்க முடியும் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. அதைத்தான் தங்களுக்கு ஆதரவான ஒன்று போல இந்த இடத்துல விஜயும் சுட்டி காட்டியிருக்காரு. இதற்கடுத்து மிக முக்கியமாக வழக்கம் போல இல்லாம புதிதாக முதல் முறையாக நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு வாக்குறுதிகளை அடுக்கியிருக்காரு விஜய்ங்க. வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம், கார் என்பது லட்சியம், இப்படி வசதி வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்குவோம், இப்படி ஒரு 12 வாக்குறுதிகளை அடுக்கியிருந்தாரு விஜய். இதுவும் புதுசாக பார்க்கப்பட்டது. இதற்கு அடுத்து இந்த சைடு இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனேயே திமுக சைட்ல இருந்து உடனடியாக பதிலடி அட்டாக் வர தொடங்கிருச்சு. திரு ஜெகத் ரட்சகன் மிக முக்கியமான ஒரு திமுக சீனியர் எம்பி, அவரு விஜய் ஒரு சின்ன குழந்தை அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் சீனியர் அமைச்சரான திரு ரகுபதி ஆச்சரியக்குறி தற்குறி எந்த குறியாக இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, விஜய் பாஜகவுடைய சி டீமு அப்படின்னு கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்காருங்க. இவை எல்லாவற்றையுமே விஜயை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா பாக்குறாரு. இப்பதான் நம்மளை அட்டாக் பண்ண தொடங்கியிருக்காங்க. இவங்க தொடர்ந்து நம்மளை அட்டாக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா களம் நாம எதிர்பார்த்தது போல tvk versus dmk அப்படின்னு உருவாகும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ விஜயுடைய இந்த ஸ்பீச்சை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அம்சங்கள் இது. சரி, விஜயுடைய ஸ்பீச்ல விமர்சனங்களே இல்லையா? மிஸ் ஆன முக்கியமானவைகள் விஜயின் காஞ்சிபுரம் மீட், அதிர்வேட்டா இல்லை புஸ்வானமா? வழக்கம் போல அந்த பஞ்சு டைலாக்குகள், சினிமா பாணியிலான அந்த உரைங்க. இப்போ ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஏன் இந்த விஜயை தொட்டோம், ஏன் இந்த விஜயோட இருக்கிற மக்களை தொட்டோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட போறீங்க அப்படின்னு பேசியிருக்காரு. குறி வச்சா தவற மாட்டேன், தவறுமானா குறியே வைக்க மாட்டேன் அப்படின்னு மர்மயோகி படத்துல எம்ஜிஆர் அவர்கள் வசனம் பேசியிருப்பாரு. இது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் அப்படின்னு இந்த மாதிரி பஞ்சு டைலாக்குகளாக அடிக்கிருந்தாருங்க. அப்புறம் எம்ஜிஆர் அவர்களை இதே போலதான் கூத்தாடின்னு நீங்க சொன்னீங்க, எங்களை திரும்ப திரும்ப கூத்தாடின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த வழக்கமான அதே பாணியிலான அந்த ஸ்பீச்சுங்க. கூத்தாடிகள்னு சொன்னீங்க, இப்ப தற்குறிகள் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது சினிமாவில இருந்து வந்தவர்களை வரக்கூடாதா அப்படின்னு சினிமாக்காரங்களை விமர்சிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு தன்னை ஒரு திரைத்துறையிலிருந்து வந்தவராக மட்டுமே, இன்னும் திரைத்துறை சார்ந்தவர் போலவே அவரு பேசுறாரு. அவருடைய உரைகள் அப்படி இருக்கு. இதன் மூலமா அவருடைய ரசிகர்கள் திருப்தி படலாம். ஆனா இப்ப அவர் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், ஒட்டுமொத்தமான மக்களுக்குமானவர். அப்ப இன்னமும் அந்த மாதிரி அவரை எதிரிகள் பிராண்ட் பண்றாங்கன்னா அதுக்கு விடை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இல்லாம இதை கடந்து ஆக்கப்பூர்வமானதாக அவருடைய உரை பிரதிபலிக்கணும். அப்ப என்னன்னா, இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம மற்ற விஷயங்கள்ல கவனம் எடுத்து ஆளுங்கட்சிய அவங்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தணுங்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அரசியல் எதிரி திமுகங்கிறாங்க, கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாரு. ஆனா பாஜக அதிமுக அட்டாக் மிஸ்ஸிங்க. போன கூட்டத்துல கூட மேலோட்டமாக சில விஷயங்கள் அதிமுகவையும் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த முறை அப்படி இல்லை. மிக முக்கியமா பாஜக அட்டாக் இல்லை. இது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு வாய்ப்பைத்தான் உருவாக்குற மாதிரி இருக்கு. இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே நன்மை செய்யல அப்படின்னு திமுக ஆட்சி ஸ்டேட்ல, சென்ட்ரல்ல பாஜக ஆட்சி, ரெண்டு பேருமே செய்யல. மாற்றத்தை நான் உருவாக்குவேன், மக்களுக்கான உண்மையான நல்ல விஷயங்களை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லித்தான் கட்சியை தொடங்கியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஆட்சியை கடுமையாக விமர்சிச்சு இன்னொரு ஆட்சியை கவனிக்காம விட்டா அது இன்னொரு பக்கம் வலுவாக இருக்கக்கூடிய அந்த மற்றொரு அந்த சென்ட்ரல் ஆட்சிக்கு அந்த கட்சிக்கு சப்போர்ட்டாக மாறும், அப்படியாகத்தான் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய விமர்சனமா இருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல முக்கியமான சமீபத்திய பிரச்சனைகளான இந்த SIR அது சம்பந்தமாக எதுவுமே இந்த இடத்துல பேசல. வீடியோ வெளியிட்டிருந்தாரு, அதுலயும் ஆளும் திமுக அட்டாக் தான் இருந்தது, பாஜக அட்டாக்கு இல்ல. இப்ப கோவைக்கும் மதுரைக்குமான அந்த மெட்ரோ திட்டம் அது ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அது ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. அது சம்பந்தமாகவும் எதுவுமே பேசல விஜய். அப்ப அவரு bjp C team தான் அப்படின்னு இதை வச்சே அடிக்கிறாங்க ஆளும் திமுக அவங்களுடைய ஆதரவாளர்கள். அதற்கடுத்து அவர் கொடுத்த வாக்குறுதிகள் நல்ல விஷயம், நாங்க என்ன பண்ண போறோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொன்னதுலதான் பல கேள்விகள் வருது. நிரந்தரமான வீடு, வீட்டுக்கு ஒரு 2 வீலர் இப்படிலாம் அவர் சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் இலவசம்னு சொல்றாரா இல்ல இதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோன்னு சொல்றாரா? ஏன்னா இந்த இடத்துல இந்த வசதி வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு அதற்கான வழியை உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. நாங்க உண்டாக்குனா நீங்களே இதெல்லாம் வாங்கிட முடியும் அப்படின்னு தான் சொல்ல வர்றார் போல. ஆனா எப்படி யார் வேணுமானாலும் ரொம்ப ஈஸியா நாங்க வந்துட்டா இதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோம். இதுக்கு முன்னாடி அப்படிதான் பலரும் வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. ஆளும் கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி, அவங்கெல்லாம் அதை செய்யல, நாங்க செய்வோம்னா எந்த மாதிரி செய்வோம்? இப்ப கல்வி சுகாதாரம்னு இருக்குன்னா அதை மேம்படுத்த எல்லோருக்குமான மருத்துவத்தை கொண்டு வரணும்னா அதை எப்படி எந்த வகையில அந்த திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போவீங்க, சாத்தியப்படுத்துவீங்க? இதை மக்கள்கிட்ட விளக்கப்படுத்த வேண்டிய கடமை ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கு, வாக்காளர்களுக்கு விளக்கப்படுத்த வேண்டிய ஒரு கடமை. ஆனா இந்த இடத்துல விஜய் எப்படி செய்வோம் அப்படிங்கிறத விரைவில் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனா தொடக்கத்துல இருந்து எங்களுடைய டார்கெட் இது, அதை அடைவதற்கான வழிகள் இது அப்படின்னு விளக்கமாக சொன்னா அது கூடுதலாக மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு வாய்ப்பா இருக்குங்கிறாங்க. ஸோ இவை எல்லாவற்றையும் தான் விமர்சனங்களாகவும் இதெல்லாம் கவனம் செலுத்தணும் அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். விஜயின் இன்னிங்ஸ் 2 ரூட் மேப் இதுதான். கிட்டத்தட்ட ஒரு 56 நாட்களுக்கு பிறகு மக்களை மறுபடியும் நேரடியா சந்திச்சிருக்காரு காஞ்சிபுரத்துல தவெகவுடைய தலைவர் திரு விஜய். அவங்களுடைய ஸ்பீச் எப்படி, அதுல என்னென்ன விமர்சனங்கள் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு, எல்லாமே பார்த்தோம். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தன்னுடைய ரூட்டை கொஞ்சம் மாத்திருக்காரு. முழுக்க முழுக்க தவெகவை இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், லைம் லைட்ல தொடர்ந்து வச்சிருக்கணும். கரூர் கூட்ட நெரிசல், அந்த துயர சம்பவம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கேப் உருவானது. அவை எல்லாவற்றையும் இந்த சூறாவளி பயணத்தின் மூலமாக நேரடியாக மக்களை சந்திக்க போவதன் மூலமாக சரி கட்டணும்.
இன்னும் சொல்ல போனா அவருடைய திட்டங்கள்ங்கிறது ஷார்ட் டைமாக ஒவ்வொரு மாதமாக பிரிச்சு பிரிச்சு வேலை திட்டங்களை வைத்து மக்கள்கிட்ட தவெகவை முழுமையாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காரு. இப்போதைக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுக்கவே மக்களை எந்த அளவுக்கு ரீச் பண்ணணும், நம்மளுடைய திட்டங்களை சொல்லி நம்மளோடு அவங்கள டிராவல் பண்ண வைக்கணும். இந்த பயணம் நிச்சயமாக இன்னொரு பக்கம் ஏனைய கட்சிகளை நம்முடைய தலைமையிலான கூட்டணியில கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு இப்போதைக்கு திட்டமிட்டு தன்னுடைய இந்த இன்னிங்ஸ் 2வையும் தொடங்கியிருக்காரு திரு விஜய் அப்படிங்கிறாங்க அவங்க பார்ட்டியில இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். ttv dinakaran Annamalai மீட்டு, OPS ஒருங்கிணைப்பு குரல், அட்டாக் எடப்பாடி சப்போர்ட் tvk புது ரூட். இவங்களும் டார்கெட் dmk தான், ஆனா அட்டாக் என்னவோ ADMK அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படி சொன்னா பொருத்தமா இருக்குங்கிறாங்க. இந்நேரம் புரிஞ்சிருப்பீங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்கள்கிட்ட திண்டுக்கல்ல இருந்து இங்க சென்னை கிளம்புறப்ப அவரு பத்திரிகையாளர்கள்கிட்ட பேசினப்ப, இப்போவும் நாங்க முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன், அமமுக பொதுச் செயலாளர் திரு ttv dinakaran, இப்படி பலருமே நாங்க ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக தொடர்ந்து நாங்க பேசிட்டு தான் இருக்கோம். ஒருங்கிணைந்த அதிமுக தான் ஆட்சி மாற்றத்துக்கு சரியா இருக்கும் அப்படின்னு அந்த ஒருங்கிணைப்பு குரல்களை பதிவு செஞ்சிருக்காரு. மறுபடியும் அந்த முயற்சிகள் தொடருதுன்னு. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில மறுபடியும் சேர வாய்ப்பு இருக்கான்லாம் கேட்கறாங்க. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னும் அங்க ஒரு அந்த புல் ஸ்டாப்பை அப்படியே கமாவா மாத்தி ஒரு அங்கேயும் ஒரு துண்டு போட்டு வச்ச மாதிரி பேசியிருக்காரு. அப்புறம் இந்த பக்கம் எடுத்தோம்னா உள் அரங்கத்துல மக்களை சந்திச்சிருக்காரு திரு விஜய். அவர்கிட்ட தான் இது சம்பந்தமாக நீங்க கேள்வி கேட்கணும். ஆனா இந்த முறை வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்காரு. அவருடைய கனவு வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு இங்கேயும் ஒரு துண்டு போட்டு வச்ச மாதிரி அவரு பேசியிருக்காரு திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. அதாவது வழக்கம் போலதான் எடப்பாடியை டார்கெட் செஞ்சு எதிரானவர்களை ஒருங்கிணைச்சு அதிமுகவில் வாய்ப்பு வரல, ஒருங்கிணைக்கலைன்னா இன்னொரு பக்கம் ஒரு வலிமையான tvk பக்கம் சேரலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டணியில சில மூவ் இருக்குங்க. சரி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா இன்னொருத்தர் கரூர்ல சந்திச்சிருக்காங்க. ரெண்டு முக்கியமானவங்க. அந்த ரெண்டு பேருமே ஒரு வகையில எடப்பாடி அவருக்கு அவருடைய அரசியலுக்கு எதிரானவர்களாகத்தான் அறியப்பட்டவங்க, புரிஞ்சிருப்பீங்க. ஒருத்தர் அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு ttv dinakaran, இன்னொருத்தர் தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு Annamalai ங்க. கரூர்ல நடந்த அமமுகவுடைய முக்கியமான நிர்வாகி ஒருத்தருடைய இல்ல திருமண விழாவில தான் ரெண்டு பேருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. இதுல ttv dinakaran அவரை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறதாக பேரவைத் தலைவரான திரு அப்பாவு தெரிவிச்சிருக்காரு. திமுகவுக்கு விஜய்னாலே அலர்ஜிங்க. வர சட்டமன்ற தேர்தலில் அமமுக பங்கேற்கிற அந்த மெகா கூட்டணி வெற்றி வாகை சூடும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பேசியிருக்காரு. தொடக்கத்துல இருந்தே தவெக ரூட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு எதிராகவும் முதல்ல குரல் கொடுத்தாரு. கூட்டணியை விட்டும் வெளியேறினாரு. அங்க எடப்பாடி மற்றும் இந்நாள் பாஜகவுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேருக்கு இடையிலான நெருக்கமான நட்பு இன்னொரு பக்கம் அது திரு annamalai அவங்க டீமுக்கு ஒரு இடைஞ்சலாகவும் இருக்கு. அதை ஒட்டி சில கோல்டு வார் அங்கேயும் இருந்தது. இதுல டிடிவி தினகரனும் Annamalai யும் இந்த புள்ளியில ரொம்பவே க்ளோஸ் ஆகுறாங்க. அது இந்த திருமண விழாவில் ரெண்டு பேரும் பரஸ்பரம் நலம் விசாரிச்சு மனம் விட்டு உரையாடுற அளவுக்கு சில அரசியல் விஷயங்கள் பேசுற அளவுக்கு அந்த நட்பு மேலும் நெருக்கமாகுது. இதுல டிடிவியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை தோற்கடிக்கணும், எடப்பாடியும் டிவிகேவும் சேர்ந்துடக்கூடாது, அதனாலையும் tvk ரூட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. Annamalai யை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, ஆனாலும் இங்க பாஜகவுடைய ரோல் தான் அதிக அளவுல இருக்கணும் என்டிஏ கூட்டணியில அப்படின்னு அந்த விஷயத்துல உறுதியா இருக்காரு. இப்ப பத்திரிகையாளர்கள்ட்ட பேசினப்ப கூட பீகார்ல பாஜகவுக்கு தான் அதிக எம்எல்ஏக்கள், ஆனாலும் கூட்டணி தர்மத்தின்படி வாக்குறுதி கொடுத்த அடிப்படையில பாஜக வாக்கு கொடுத்திருக்கு இல்லையா, திரு நிதிஷ்குமாரை மறுபடியும் பாஜக முதலமைச்சர் ஆக்கியிருக்கு. இதே போலதான் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் பாஜக நடத்தும் அப்படின்னு இங்க ஒரு ஷாக் கொடுக்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டிலும் கூட்டணி அமைச்சரவை அப்படிங்கிற குரல்கள் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு இல்லையா, இந்த வாதத்தை மேலும் வலுப்படுத்தணும். அது வலுவாக மாறினா இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு குடைச்சலாக மாறும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. அதே நேரத்துல முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு அதிமுகல இருந்து. அவரும் ஒருங்கிணைந்த அதிமுக அதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்துறாங்க. இதுல அனைவரும் ஒற்றுமையாகணும், அது அதிமுக எதிரான நிலைப்பாடா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காங்க திருமதி வி.கே. சசிகலா. அதனால கொஞ்சம் மௌனமாகவே இருந்து ஒருங்கிணைப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஒருங்கிணைப்பு குரல்கள் தமிழ்நாடு முழுக்கவே இருக்கு. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி அவர்களுடைய சொந்த மாவட்டத்திலேயே சேலத்திலேயே அந்த குரல்கள் ஓங்கி ஒலிக்குது அப்படின்னு காட்டுற மாதிரி இப்ப சமீபத்துல அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர் திருமதி கலைவாணி அவர்கள் அவங்க டீமு சேலத்துல மாநகரத்துல நிறைய போஸ்டர்கள்லாம் ஒட்டி இருக்காங்க பெரிய அளவுல. சசிகலா அவங்களுடைய மௌனம், அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்லாம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் எடப்பாடியை நோக்கிய தங்களுடைய நகர்வுகளை இப்ப முன் வச்சிருக்காங்க. அதே நேரத்துல எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி செக்கையும் வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுல முதன்மையாக நவம்பர் 30ஆம் தேதி செங்கோட்டையன் அவருடைய கோட்டைன்னு அறியப்படுற கோபியிலேயே ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துக்கு பிளான் பண்ணியிருக்காரு. செங்கோட்டையனுக்கு மாசு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் இல்ல, ரியல் மாசே எனக்கு தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டா செங்கோட்டையனுடைய வாய்ஸ் டோட்டலா முடிஞ்சிரும், அரசியல் வாய்ஸ் அப்படிங்கிறது அவருடைய கணக்கு. இன்னொரு பக்கம் டிசம்பர் 10 அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கு. அங்க பொதுச் செயலாளர் ஆன பிறகு இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற முக்கியமான கூட்டம். முழுமையான அதிகாரம் கூட்டணி முடிவு செய்வதிலிருந்து எல்லாவற்றிலும் அப்படின்னு அவை எல்லாமே அதுல உறுதி செய்யப்படலாம். அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சென்ட்ரல் பாஜகவையும் கொஞ்சம் பாராட்டுற தீர்மானங்கள் இருக்கலாம். அவங்களோடு நெருக்கமாக பயணிச்சு இங்க தமிழ்நாட்டுல இங்க ADMK தான் லீட் பண்ணுது அப்படின்னும் இதுல காட்டி dmk அட்டாக் செஞ்சு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது அவருடைய ஒரு திட்டமிடல்களாக இருக்கு. இப்படியாக இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட பரபரப்பை ஒட்டி ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு விதமாக தலைவர்களும் நகர்வுகளை தீவிரப்படுத்துறாங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, இந்த மத்திய ஓவர்கள் இருக்கு இல்லையா கிரிக்கெட்ல, ஒரு 15வது ஓவர்ல இருந்து ஒரு 35 38வது ஓவர் வரை அப்படியே பெருசா 4 6 அடிக்காம சான்ஸ் கிடைச்சா மட்டும் 4 6 அடிச்சுட்டு 1 2ன்னு அப்படியே விக்கெட்டை காப்பாத்திட்டு ஆடுவாங்கல்ல, அப்படியாக பலருடைய நகர்வுகளும் இருப்பதாக புரிஞ்சுக்கலாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு, யாருடைய கனவுகள் நிறைவேறுது அப்படின்னு. மறக்காம நீங்க நம்முடைய விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்முடைய காணொலிகள் எல்லாவற்றையுமே பலருக்கும், குறிப்பா புதிய நேயர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில தவறாம பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.